ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவரையும் JoemicsOnBible என்னும் யூடியூப் சேனலுக்கு வருக என்று மிகுந்த அன்புடன் வரவேற்கின்றேன். அன்புமிக்கவர்களே, நாம் இன்று திருவருகை காலம் முதல் ஞாயிறுக்குரிய வாசகங்களின் சிந்தனைகளை பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக உங்கள் அனைவரையும் புதிய திருவழிபாட்டு ஆண்டிற்கு வருக என்று நான் வரவேற்கின்றேன். ஆம், இன்று புதிய திருவழிபாட்டு ஆண்டு தொடங்குகிறது. இது முதலாம் ஆண்டு. இந்த முதலாம் ஆண்டுக்குரிய திருவருகை கால வாசகங்கள் என்ன என்பதை முதலில் பார்த்து விடலாம். எசாயா 2ஆம் அதிகாரம் 1 முதல் 5 முடிய உள்ள வசனங்கள், ரோமையர் 13ஆம் அதிகாரம் 11 முதல் 14 முடிய உள்ள வசனங்கள், மத்தேயு 24:37 முதல் 44 முடிய உள்ள வசனங்கள். ஒரு புதிய ஆண்டை நாம் எப்பொழுதுமே வெடிகளுடனும் பாடல்களுடனும் ஆடல்களுடனும் இனிப்பு கட்டிகளுடனும் நாம் வரவேற்கின்றோம். ஆனால் இந்த திருவழிபாட்டு ஆண்டு என்பது நம்மை மெழுகுதிரிகளுடனும் நம்மை மனமாறிய உள்ளத்துடனும் வரவேற்க அழைக்கிறது. ஏனென்றால் இங்கே நம்முடைய அலைபேசிகள் அலறுவதில்லை, மாறாக ஆண்டவனுடைய குரல் இங்கே அழகாக ஒலிக்கிறது. அந்த ஒலியின் நடுவிலே நமக்கு கேட்கும் குரல், எழுந்திருங்கள், ஆண்டவர் வருகிறார், wake up, the Lord is coming என்கின்ற அருமையான செய்தி. இன்றைய மூன்று வாசகங்களையும் மூன்று வார்த்தைகளில் சுருக்கிச் சொல்ல வேண்டுமென்றால், ஹோப், ஹோலினஸ், ஹரியப். நம்பிக்கை கொள்ளுங்கள், தூய உள்ளம் கொண்டிருங்கள், விரையுங்கள் என்பதுதான். நாம் இன்றைய வாசகங்களின் பின்னணிக்கு செல்லலாம். முதலாவதாக நற்செய்திக்கு நாம் போவோம். மத்தேயு நற்செய்தி 24ஆம் அதிகாரம். நான் சிறு வயதிலே ஒரு மறைக்கல்வி பாடல் பயின்றிருக்கிறேன். மத்தேயு சுவிசேஷம் 24ஐயும் மார்க்கு 13ஐயும் லூக்கா சுவிசேஷம் 21ஐயும் பார்க்க முடிவு தெரியும். உலகத்தின் முடிவு பற்றி மத்தேயு 24, மார்க் 13, லூக்கா 21 ஆகிய அதிகாரங்கள் சொல்லித் தருகின்றன என்று அந்த மறைக்கல்வி பாடத்திலே நான் 3ஆம் வகுப்பு படிக்கிற பொழுது என் தாயிடத்திலே பயின்ற பாடல் அது. எனக்கு இன்னும் அது மறக்கவில்லை. அன்புமிக்கவர்களே, உலக முடிவை குறித்து ஒத்தமைவு நற்செய்தி நூல்கள் தன்னுடைய கடைசி பகுதியில் பேசுகிற அந்த பகுதி இன்றைக்கு முதலாம் ஆண்டுக்குரிய மத்தேயு நற்செய்தியிலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கிறது.
இது வெளிப்பாட்டு இலக்கிய வகையை சார்ந்த ஒரு பகுதியாகும். வெளிப்பாட்டு இலக்கிய வகை என்பது பழைய ஏற்பாட்டிலே தானியேல் நூலில் முழுக்க முழுக்க, மற்ற இறைவாக்கினர் நூல்களில் ஆங்காங்கே, புதிய ஏற்பாட்டில் திருவெளிப்பாட்டில் முழுக்க முழுக்க, மேலும் நான் இப்பொழுது சொன்ன இந்த ஒத்தமை நற்செய்தி நூல்களிலே இந்த மூன்று அதிகாரங்களிலே இது மிக அதிகமாக ஒலிக்கிறது. வெளிப்பாட்டு இலக்கிய வகை செய்திகளை வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம் காணக்கூடாது. அது சொல்ல வருகிற செய்தி என்ன என்பதனை மூலத்தில் சரியாக புரிந்து அதனை நாம் மொழிபெயர்க்க வேண்டும், அதை நாம் விளக்க வேண்டும். இல்லை என்றால் உள்ளத்திலே ஒரு வகையான அச்சமும் ஒரு வகையான தீயிலும் தான் இந்த வாசகங்களினால் நமக்கு உண்டாகும். ஆகவே இன்றைய இந்த நற்செய்தி நமக்கு சொல்லுகிற செய்தி என்ன என்பதனை பார்ப்பதற்கு அதன் பின்னணிக்குள் நாம் போகலாம். மத்தேயு நற்செய்தி 24, 25 ஆகிய அதிகாரங்கள் நிறைவு கால இறையியலை பேசுகின்ற உரையாடல்களை கொண்டவை என்று அறிஞர் பெருமக்கள் சொல்லுகிறார்கள். இதிலே 5 பெரிய உரையாடல்கள் இருக்கின்றன. மத்தேயு 24:1 முதல் 35 முடிய உலக முடிவு பற்றிய அடையாளங்கள், 24:36 முதல் 44 முடிய இன்றைக்கு நாம் வாசிக்க இன்றைய நாளுக்கு நமக்கு தரப்பட்டிருக்கிற வாசகம் நீங்கள் விழிப்பாயிருங்கள் என்பதாகும். 24ஆம் அதிகாரம் 51 முதல் 45 முதல் 51 முடிய உள்ள வசனங்கள் உண்மையானவர்களுக்கும் போலியான அல்லது பொல்லாத பணியாளர்களுக்கும் உள்ள உறவை சொல்லுகிறது. 25:1 முதல் 13 முடிய 10 கன்னியர் உவமை, 25:14 முதல் 46 முடிய தாலந்துகள் உவமை, மேலும் இறுதி தீர்ப்பு. ஆக இந்த 5 நிறைவுகால இறையியல் உரையாடல்கள் போதனைகள் இங்கே இடம்பெற்றிருக்கின்றன. அதில் உலக அழிவு பற்றிய அடையாளங்களுக்கு பிறகு வருகின்ற விழிப்பாயிருங்கள் என்கிற செய்தி இன்றைக்கு நமக்கு நற்செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. விழித்தெழுங்கள், அஞ்ச வேண்டாம், பயப்பட வேண்டாம் என்பது இதனுடைய செய்தியாக மிக அழகாக இருக்கிறது. இயேசு தன்னுடைய பாடுகளுக்கு முன்பாக அவர் புனித வாரத்தில் அவர் நுழைகிறார். அவ்வாறு புனித வாரத்தில் நுழைகிற பொழுது அங்கிருக்கிற யூதர்கள் ஒரு வகையான அரசியல் விடுதலையை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். சீடர்களும் கூட அப்படிப்பட்ட அரசியல் விடுதலையை எதிர்பார்த்து ஆண்டவரே, இறையாட்சி மலரும் காலம் இதுதானோ என்று அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பின்னணியில் ஆண்டவர் இயேசு துன்புறும் ஊழியனாக அவர் தன்னை வெளிப்படுத்துகிறார். மாட்சி அல்லது மகிமை அல்லது மகுடம் என்பது பின்னால் வரும் என்பதனை அவர் அவர்களுக்கு அறிவுறுத்துகிறார். இந்த பின்னணியில்தான் இங்கே நமக்கு இந்த நற்செய்தியானது தரப்படுகிறது. அன்றைக்கு யூதர்கள் ரோமையினுடைய அடிமைத்தனத்திற்கு அச்சம் கொண்டவர்களாய் வாழ்ந்தார்கள். ஆகவே வானத்தில் ஏதாவது அடையாளம், அறிகுறி தென்படாதா, மாற்றத்திற்கான ஏதாவது ஒரு காட்சி நமக்கு கிடைக்காதா என்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆமோஸ் இறைவாக்கினர் 5:18, செப்போனியா 1:14 சொல்லப்படுகின்ற ஆண்டவரின் நாள் திடீரென்று வந்துவிடாதா என்கிற ஒரு எதிர்பார்ப்பும் அவர்களிடத்திலே அன்றைக்கு இருந்தது. இந்த பின்னணியில்தான் நமக்கு இந்த வெளிப்பாட்டு இலக்கிய வகை பாணியில் இந்த நற்செய்தியானது தரப்பட்டிருக்கிறது. இன்றைய நற்செய்தியிலே நாம் 4 வகையான செய்திகளை பார்க்கிறோம். முதலாவது, நோவாவின் காலத்தில் இருந்தது போல, நோவாவின் காலத்தை ஒப்பிட்டு வசனங்கள் 37, 39 பேசுகின்றது. 40, 41 ஆகிய வசனங்கள் திடீரென்று ஏற்படுகிற பிரிவு அல்லது பிளவு அல்லது அந்த உறவு முறிவு அதனை நமக்கு வலியுறுத்துகிறது. 42 முதல் 44 முடிய உள்ள வசனங்கள் திருடன் ஓமையை நமக்கு முன்வைக்கின்றன. வசனம் 44, நாம் தயாராய் இருக்க வேண்டும், விழிப்பாய் இருக்க வேண்டும், நாம் எப்பொழுதும் ஆவலாய் இருக்க வேண்டும் என்கிற செய்தியினை நமக்கு சொல்லித் தருகிறது. ஆகவே இன்றைய வாசகம் நமக்கு ஒரு அடையாளங்களாக, உருவகங்களாக சொல்லி ஒரு அறநெறி சிந்தனையை நமக்குள் விதைப்பதாக இருப்பதனை இந்த நற்செய்தி வாசகத்திலே ஊடாக நாம் பார்க்கிறோம். இதில் இழையோடுகிற இறையியல் கருத்துக்கள் என்ன என்று நாம் பார்ப்போமே என்றால், ஆண்டவர் இயேசு குறிப்பிட்ட நாளிலோ ஒரு குறிப்பிட்ட அடையாளத்தை தந்தோ ஒரு குறிப்பிட்ட ஒரு திட்டத்தை வகுத்தோ உலகம் இப்படி முடிய போகிறது என்று அவர் எங்கேயும் சொல்லவில்லை. ஆகவே கிறிஸ்தவம் என்பது is not prediction but preparation. கிறிஸ்தவம் என்பது ஒரு குறிப்பிட்ட நாளை உலகத்தின் முடிவு நாள் என்றோ அல்லது இயேசு வருகிற நாள் என்றோ குறிப்பிடாமல் நாம் அதற்கு தயாரிக்க வேண்டும் என்கின்ற சிந்தனையை நமக்கு சொல்லித் தருகிறது. ஆகவே இது மிக முக்கியமான ஒன்றாக அமைகிறது. இந்த இடத்திலே நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். என்ன, நாம் திருவருகை காலத்தை தொடங்குகிறோம், இது தவக்காலத்தை போன்றதா? இல்லவே இல்லை. தவக்காலம் நம்மை தவம் செய்ய, தவக்காலம் நம்மை மனமாற அழைக்கிறது. இந்த திருவருகை காலம் அத்தகைய ஒரு தொனியை அது கொண்டிருப்பதில்லை. இது நம்மை தயாரிக்க சொல்லுகிறது.
நற்செய்தி நூல்களில் ஆண்டவர் இயேசுடைய வருகை எவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது? மத்தேயு, மார்க்கு இரண்டு நற்செய்தியாளர்கள் மட்டுமே இயேசுடைய குழந்தை பருவ நிகழ்ச்சிகளை பதிவு செய்கிறார்கள். மார்க்கு இயேசுடைய பொது வாழ்க்கை பணியிலிருந்தார் ஆரம்பிக்கிறார். யோவான் நற்செய்தியாளரோ அவர் பிரபஞ்சத்தின் ஒரு தொடக்கத்திலிருந்து அவர் வார்த்தை எப்படி மனிதராகிறார் என்பதனை ஒரு கவிதையாக, ஒரு நல்ல தத்துவமாக அவர் சொல்லிவிட்டு போய்விடுகிறார். ஆகவே இயேசுனுடைய பிறப்புக்கு நம்மை தயாரிக்கிற மிகச்சிறந்த செய்திகளை கொண்டிருக்கிற நற்செய்தி மத்தேயு, லூக்கா. அவற்றிலே நாம் பார்ப்பது என்ன? அங்கே மத்தேயுவை நீங்கள் எடுத்துக்கொள்வீர்கள் என்றால் ஒரு தலைமுறை அட்டவணை தந்து அடுத்ததாக அது செல்கிறது. லூக்கா நற்செய்தியை நாம் பார்ப்போமே என்றால் அங்கே இயேசுனுடைய முன்னோடியாகிய திருமுழுக்கு யோவானின் பெற்றோருடைய அந்த ஒரு ஒழுக்கம், அறநெறி வாழ்க்கை, அவர்கள் எவ்வாறு ஆண்டவருக்கு உகந்தவர்களாக வாழ்ந்தார்கள் என்கிற செய்தி சொல்லுகிறது. இதை கேட்பதற்கு இனிமையாக இருக்கிறது. இப்படியல்லவா நம்மை திருவருகை காலத்திலே ஆண்டவருடைய பிறப்பு பெருவிழாவுக்கு தயாரிக்க வேண்டும் என்று நாம் நினைக்கலாம். ஆனால் உடனடி தயாரிப்புக்கு வருகிற பொழுது, அதாவது டிசம்பர் மாதம் 16ஆம் தேதியிலிருந்து இந்த வாசகங்கள் நமக்கு தரப்பட்டு அவ்வளவு மென்மையான ஒரு தயாரிப்பு தரப்படுகிறது. ஆனால் நாம் 4 வாரங்கள் திருவருகை காலத்திலே தயாரிக்கிறோம். ஆகவே ஒரு இறையியல் கண்ணோட்டத்தின்படி, திருவழிபாட்டு இறையியல் கண்ணோட்டத்தின்படி நாம் இந்த வாசகங்களை திருஅவை நமக்கு அமைத்து தந்திருப்பதனை கண்டு உணர்தல் வேண்டும். அது என்ன? இயேசு ஏற்கனவே வந்து விட்டார், அவருடைய பிறப்பு நிகழ்ந்து விட்டது. நாம் இயேசுனுடைய இரண்டாம் வருகைக்காக, மறு வருகைக்காக, உலகத்தின் தீர்ப்புக்காக ஆவலாய் காத்திருக்கிறோம். அதை நோக்கி நம்பிக்கையுடன் நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஆக இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட காலத்திலே நம்மை இயேசுனுடைய வருகைக்கு தயாரிப்பதுதான் இந்த திருவருகை கால இறையியலின் நோக்கமாய் அமைகிறது. ஆகவேதான் இந்த வாசகங்கள் இயேசுவினுடைய இரண்டாம் வருகைக்கு நம்மை தயாரிக்கின்றன. அதே வேளையில் இயேசுனுடைய பிறப்பு பெருவிழாவை, அந்த நினைவை பொருளுள்ள விதத்திலே நாம் கொண்டாடுவதற்கு ஒரு தயாரிப்பாக இந்த வாசகங்கள் அமைகின்றன என்பதனை நாம் பார்க்கிறோம். ஆகவே அச்சமூட்டும், திகிலூட்டும், பயமூட்டும் வார்த்தைகளை கொண்டிருக்கிற வாசகங்களை திருஅவை தருகிறதே என்று நாம் நினைக்க தேவையில்லை. மாறாக இதில் இருக்கக்கூடிய ஆழமான செய்தியினை நாம் உள்ளத்திலே உணர்தல் வேண்டும். வாழ்க்கை ஒரு கொடை. நாம் அந்த வாழ்க்கையிலே அச்சப்பட தேவையில்லை. நன்றியோடும் வாழ்க்கைக்கு பொருள் உள்ளது என்கிற ஒரு பிடிப்போடும் இந்த வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும்.
நாம் அன்றாடம் இறைவேண்டல் புரிகிறவர்களாக, நாம் நற்கருணை பெறுகிறவர்களாக, நற்கருணையை சந்தித்து நாம் ஆராதிக்கிறவர்களாக, மனமாற்றம் ஒப்புரவின் வாயிலாக ஒருவர் ஒருவரோடு நல்லுறவு பேணுகிறவர்களாக நாம் இந்த உலகத்திலே வாழ வேண்டும். நோவாவின் காலத்தில் வாழ்ந்தவர்கள் இத்தகைய மனமாற்றத்தை தள்ளி போட்டதைப் போல நாம் தள்ளி போட்டுக்கொண்டு வாழக்கூடாது. நாம் விழிப்பாய் இருக்க வேண்டும். நம்மும் நம்முடைய குடும்பங்களும் நம்முடைய அன்பியங்களும் நம்முடைய அமைப்புகளும் பங்குகளும் எப்பொழுதும் விழிப்பாய் இருக்க வேண்டும் என்கிற செய்தியினை இது நமக்கு கொண்டு வந்து தருகிறது. நாம் எதிர்பாராத நேரத்தில் கிறிஸ்து வருவார். நாம் ஆன்மீக ரீதியாக உறங்கிக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய உறக்கம் ஆன்மீக காரியங்களில் இருக்கிறது. அசமந்தையாக இருக்கிறோம் என்று சொல்வார்கள் அல்லவா? அப்படி நாம் அசமந்தையாக அருள் வாழ்விலே ஆன்மீகத்திலே நாம் இருக்கக்கூடாது. கடவுள் நாம் எப்பொழுதும் தயாராய் இருக்க வேண்டும், விழிப்பாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அச்சத்தில் இருக்க வேண்டும் என்று இன்றைக்கு இந்த வாசகங்கள் தரப்படவில்லை. ஆகவேதான் ஒரு திறந்த உள்ளத்தோடு, திறந்த இதயத்தோடு, விழித்த கண்களோடு நாம் ஆண்டவரை எதிர்பார்த்து நாம் காத்திருக்க வேண்டும். அன்றாட கடமைகளை நாம் சரியாக செய்தாலே போதும், நாம் உண்மையிலேயே ஆண்டவருக்கு உகந்தவர்களாய் வாழ்ந்து விடுவோம் என்பதை இன்றைய வாசகங்கள் மிக அழகாக நமக்கு கோடிட்டு காட்டுகின்றன. ஆகவே நாம் மனம் மாறுவோம். ஆண்டவர் நாள் எதிர்பாராத நேரத்தில் வரும். அதற்கு எப்பொழுதும் நாம் தயாராயிருப்போம் என்பதனை இந்த நற்செய்தி வாசகம் நமக்கு கோடிட்டு காட்டுகிறது. இந்த நற்செய்தி வாசகத்திற்கு அழகு சேர்க்கிற விதத்திலே இன்றைய முதல் வாசகம் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. இறைவாக்கினர் எசாயா 2ஆம் அதிகாரம் 1 முதல் 5 முடிய உள்ள வசனங்கள். இருளிலிருந்து ஒளிக்கு நாடுகள் ஒரு திருப்பயணம் மேற்கொள்வதைப் போல அவைகள் மனம் மாறி புது வாழ்வுக்கு என்று இன்றைய வாசகங்கள் நமக்கு சொல்லித் தருகின்றன. இந்த எசாயாவை பொறுத்த மாத்திரத்திலே 1 முதல் 39 முடிய உள்ள அதிகாரங்களை முதலாம் எசாயா எழுதினார் என்று நாம் சொல்லுவோம். இவை அசீரிய படையெடுப்பின் காலத்தின் பொழுது எழுதப்பட்டவை. அது ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்பாக, அதாவது எருசலேம் கோவில் அழிக்கப்படுவதற்கு ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்பாகவே நிகழ்ந்த நிகழ்வுகள். நீங்கள் இங்கிலாந்து நாட்டின் லண்டன் மாநகருக்கு செல்கிற வாய்ப்பு கிடைத்தால் லண்டனில் இருக்கிற பிரிட்டிஷ் மியூசியம் அருங்காட்சியகத்தை நீங்கள் பார்க்க வேண்டும். அங்கே அசீரியன் இன்வேஷன் எனப்படுகிற ஒரு தனி பகுதி இருக்கிறது. மிக பெரிய அறை, ஒரு நடுநிலை பள்ளி பெரிய அரங்கம் போல ஒரு பெரிய அரங்கம் அங்கே இருக்கிறது. அசீரிய படையெடுப்பு எவ்வளவு கொடுமையாய் இருந்தது, எவ்வளவு அழிவை கொண்டு வந்தது என்பதனை கல்வெட்டுகளில் வைத்திருக்கிறார்கள். அங்கிருந்து கொண்டு வந்த பொருட்களில் அவர்கள் அங்கே காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். பெரிய நூல் ஒன்றையும் வெளியிட்டிருக்கிறார்கள். நான் ஒன்றிற்கு இரண்டு தடவைகள் அங்கே சென்று அதை பார்த்திருக்கிறேன். அங்கு நம்ம விவிலியம் சம்பந்தப்பட்ட பல செய்திகள் இருக்கின்றன. எசாயா நூல் கூட சற்று மௌனம் காக்கிறது. ஆனால் அந்த அசீரிய படையெடுப்பின் கொடுமை எப்படி இருந்தது என்பதனை நாம் அந்த அருங்காட்சியகத்தில் தான் மிக அதிகமாக நாம் கண்டுணர முடியும். அது மிகவும் கொடுமையான ஒரு படையெடுப்பு. அந்த படையெடுப்பு 10 குலங்கள் ஒன்று சேர்ந்த வடக்கு இஸ்ரேல் நாட்டை அழித்து போட்டது. வடக்கே அழித்ததோடு மாத்திரமல்ல, தெற்கே தென்னாட்டையின் மீதும் படையெடுத்து வந்தார்கள். சென்னாகரிப் எனப்படுகின்ற அந்த அரசன் தலைமையிலே அந்த படையெடுப்பு நடந்தது. தெற்கே வரலாற்றாசிரியர்கள் சொல்லுகிறார்கள், ஏறக்குறைய 40 கிராமங்கள் அதனை அவர்கள் அழித்து விட்டார்கள். எருசலேமுக்கு அடுத்த பெருநகரம் தென்னாட்டிலே லக்தீஷ், அந்த லக்தீஷையும் அவர்கள் அழித்து விட்டார்கள். இப்பொழுது அவர்கள் எருசலேமைத்தான் அவர்கள் நெருங்கி வந்திருக்கிறார்கள். எருசலேமை அவர்கள் முற்றுகையிட்டு அவர்கள் வந்து அந்த நகரத்திற்கு தண்ணீர் செல்லாமல், உணவு செல்லாமல், யாரும் உள்ளே போய் வெளியே வர முடியாமல் செய்து அதை இப்பொழுது அவர்கள் அழிக்க வேண்டும், அடிமைப்படுத்த வேண்டும். அந்த நேரத்திலே ஏற்பட்ட உள்நாட்டு கழகத்திலே சென்னாகரிப்பு அசீரியா செல்கிறார். அங்கே அவர் கொல்லப்படுகிறார், திரும்பி வரவே இல்லை. ஆகவே தென்னாடு பிழைத்துக் கொள்ளுகிறது. இது குறித்து எசாயா மிக அதிகமாக நமக்கு பதிவு செய்யவில்லை. ஆனால் அரசல் புரசலாக அந்த செய்தி அங்கே இருக்கிறது. ஆனால் இதை அவர் உள்வாங்கிக் கொண்டு நமக்கு முதல் வாசகத்திலே இந்த ஆசிரியர் சொல்லுகிறார், இப்படிப்பட்ட படையெடுப்பினால் பேரழிவுதான் நிகழும், நாடுகளுக்குள்ளே மிகப்பெரிய அழிவுதான் நிகழும். ஆகவே இப்படிப்பட்ட அழிவை நாம் கொள்ளக்கூடாது என்பதனால் இதில் வந்து என்ன சொல்லுகிறார்கள், வேற்றினத்தாரிடையே உள்ள வழக்குகளை ஆண்டவர் தீர்த்து வைப்பார், பல இன மக்களுக்கும் தீர்ப்பளிப்பார். அவர்கள் தங்கள் வாள்களை கலப்பை கொழுக்களாகவும் தங்கள் ஈட்டிகளை கருக்கரிவாள்களாகவும் அடித்துக் கொள்வார்கள். ஓர் இனத்தாருக்கு எதிராக வேறொரு இனம் வாள் எடுக்காது. அவர்கள் இனி ஒருபோதும் போர் பயிற்சி பெற மாட்டார்கள். ஒரு வகையான அமைதி நிலவும் என்கின்ற ஒரு கனவை அவர் கண்டு அதை அங்கே காட்சிப்படுத்தி அருமையாக விளக்குகிறார். UNO, United nation organisation, ஐக்கிய நாடுகள் சபை இந்த வாசகத்தை அது பொன் வாசகமாக பொறித்து வைத்திருக்கிறது.
இப்படித்தான் உலக நாடுகளுக்கு இடையே இருக்க வேண்டும். சண்டைகள், சச்சரவுகள், போர்கள், யுத்தங்கள் இவை இருக்கக்கூடாது. ஆயுத குவியல்கள் இருக்கக்கூடாது. ஒரு நாட்டை இன்னொரு நாடு அழிக்கக்கூடாது. ரத்தம் ஆறாக பெருக்கெடுத்து ஓடக்கூடாது. மக்கள் அமைதியில் வாழ வேண்டும். அவர்கள் அழிப்பதற்காக உருவாக்குகிற கருவிகளை அழிக்க வேண்டும். அதற்கு மாறாக அமைதியின் கருவிகளை அவர்கள் உருவாக்குதல் வேண்டும் என்கிற கருத்துக்களை கொண்ட, கற்பனையை கொண்ட இந்த பகுதியைத்தான் யுனைடெட் நேஷன்ஸ் பொன்னெழுத்துக்களாக அது பொறித்து வைத்து அதை அவர்கள் ப்ரொமோட் செய்வதில், அதை அவர்கள் முன்னெடுத்து நாடுகளுக்கு இடையே உருவாக்குவதிலே அவர்கள் தீவிரமாக உழைத்து வருகிறார்கள். இந்த அமைதி, இந்த சமாதானம் எப்படி நிலவும்? ஆண்டவருடைய மலையில் நிகழும். இந்த அமைதி ஆண்டவர் வரும் நாளில் நிகழும். ஆண்டவருடைய கோயிலில் இது நிகழும். ஆண்டவருடைய வார்த்தையால் இது நிகழும். இந்த மீட்பு ஆண்டவரிடமிருந்தே, யாவையிடமிருந்தே நமக்கு கிடைக்கும். ஆக இந்த மீட்பு அனைவருக்குமான ஒரு மீட்பு. இந்த மீட்பு உலகத்தில் இருக்கிற யாவருக்குமான ஒரு மீட்பு. தேர்ந்தெடுக்கப்பட்ட இஸ்ரேல் மக்களுக்கு மட்டுமல்ல, பிற இனத்தவருக்கும் இதில் பங்கு உண்டு. மக்களினங்கள், பல்நாட்டு மக்கள் அனைவரும் அவரிடத்திலே வந்து இந்த வழிகளை கற்றுக்கொள்வார்கள். இஸ்ரேலருக்கு செய்ததைப் போலவே ஆண்டவர் யாவருக்கும் செய்வார் என்கிற செய்தியானது இங்கே நமக்கு சொல்லப்படுகிறது. ஆகவே இது ஒரு அமைதியை நமக்குள் விதைக்கின்ற, உலகத்தில், சமுதாயத்தில், நாடுகளுக்கு இடையே விதைக்கின்ற ஒரு அழகான ஒரு காட்சியை நமக்கு முன்பாக கொண்டு வந்து தருகிறது. நாம் நம்முடைய இறைவேண்டல்களிலும் நம்முடைய அன்றாட உழைப்புகளிலும் உலக அமைதி ஏற்பட இறைவேண்டல் புரிதல் வேண்டும். நாம் அதற்காக நாம் குரல் கொடுக்க வேண்டும், முழங்க வேண்டும். நாம் அதில் அந்த உலக அமைதிக்காக இடம்பெற வேண்டும். அதற்காக நாம் ஜெபித்தல் வேண்டும், தவம் புரிதல் வேண்டும், அன்பு செய்தல் வேண்டும், ஈடுபட வேண்டும் என்று இந்த வாசகம் நமக்கு அழகாக சொல்லித் தருகிறது. இந்த திருவருகை காலத்திலே உலகத்தில் அமைதி வேண்டும் அல்லவா? உக்ரைன், ரஷ்யா நாடுகளுக்கு இடையே அமைதி, பலஸ்தீன இஸ்ரேல் நாட்டுக்கு இடையே அமைதி, ஏன் நம்முடைய நாடுகளுக்கும் நம்மை சுற்றி இருக்கிற அண்டை நாடுகளுக்கும், பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் பங்களாதேசத்திற்கும் நேபாளத்திற்கும் அமைதி, இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலே அமைதி, உள்நாட்டு சண்டைகளில் ஆப்பிரிக்கா அப்படியே உடைந்து நொறுங்கி கொண்டிருக்கிறது, அந்த நாடுகளுக்கு இடையே அமைதி என்று அமைதிக்காக நாம் இந்நாட்களிலே ஜெபிக்கவும் வேண்டும், உழைக்கவும் வேண்டும். ஏனென்றால் நாம் ஒருவரை ஒருவர் அழித்து கொண்டு எதையும் செய்யப்போவதில்லை. ஆகவே அமைதியின் கருவிகளை நாம் உருவாக்க வேண்டும் என்று இந்த பகுதியானது நமக்கு அருமையான செய்தியை சொல்லித் தருகிறது. ஆகவே ஒளியின் ஆட்சிக்குரிய படைக்கலங்களாகிய நம்பிக்கை, பற்றுறுதி, நீதி, நேர்மை முதலியவற்றை நாம் வளர்த்தெடுக்க வேண்டும். இங்கு இருக்கக்கூடிய மற்ற படைக்கலங்களாகிய ஆயுதங்களை நம்முடைய உள்ளத்தில் சொல்ல வேண்டும் என்றால் கசப்பு, வெறுப்பு, கோபம், பகை, வைராக்கியம் இவற்றை நாம் அழிக்க வேண்டும்.
அந்த ஆயுதங்களை எல்லாம் அழித்து நாம் நல்ல ஆட்சியை நம்முடைய உள்ளத்திலே, நம்முடைய வாழும் இடங்களிலே உருவாக்க வேண்டும் என்கிற கருத்தினை இந்த பகுதியானது நமக்கு அருமையான படிப்பினையாய் சொல்லித் தருகிறது. ஆக இறைவார்த்தை மிகவும் ஆழமாக நமக்கு நல்ல படிப்பினையாய் அமைகிறது என்று நாம் சொல்ல முடியும். ஆகவே இனி போர் பயிற்சி இருக்க வேண்டாம், ஓர் இனத்துக்கு எதிராக இன்னொரு இனம் வாள் எடுக்க வேண்டாம். ஆகவே வாருங்கள், நாம் ஆண்டவரின் ஒளியில் நடப்போம் என்று இந்த பகுதி நமக்கு அழைப்பு விடுக்கிறது. திருவருகை காலத்துக்கு என்ன பொருத்தமான ஒரு பகுதி பாருங்கள். இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 13ஆம் அதிகாரம். அது நமக்கு அருமையான பாடத்தை கொண்டு வந்து தருகிறது. அதுவும் இன்றைய இந்த நாளுக்குரிய சிறப்பாகவே அமைகிறது. கிறிஸ்தவர் ஒளியில் வாழ வேண்டியவர். இறுதி காலம் வருகிறது, ஏன் வந்தே விட்டது. மீட்பு அண்மையில் உள்ளது. இது எதை குறிக்கிறது என்றால் உலக முடிவை குறிக்கிறது. அன்றைக்கு எருசலேம் கோவில் அழிக்கப்பட போகிறது. ஆண்டவர் அந்த ரெண்டையும் மனதில் வைத்தான் சொல்லுகிறார். முதலாவதாக எருசலேம் கோவில் அழிக்கப்படுகிறது. அது ஒரு உருவகமாக இருக்கிறது. உலக முடிவுக்கு அது ஒரு அடையாளமாக இருக்கிறது. ஆகவே நாம் நம்முடைய மீட்பை எதிர்பார்த்து நாம் நம்பிக்கையில் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். இருளின் ஆட்சிக்குரிய செயல்களை களைந்துவிட்டு ஒளியின் ஆட்சிக்குரிய படைக்கலன்களை அணிந்து கொள்வதே சிறந்தது. முதல் வாசகத்தோடு இது ஒத்துப்போகிறது பாருங்கள். என்ன அழகாக அந்த படிப்பினை நமக்கு அழகாய் வந்து அமைகிறது பாருங்கள். அந்த வார்த்தைகளையே நாம் சொல்லி இதை நிறைவு செய்யலாம். ஏனென்றால் இந்த வாசகம் மிக முக்கியமான வாசகம். உலக வரலாற்றில் மாபெரும் பாவியாய் திகழ்ந்தவர் புனித அகஸ்தினார். அவருடைய தாய் மோனிகா அவருக்காக இடையறாது ஆண்டவரிடத்திலே மன்றாடினார். அவர் அவரை ரோமைக்கு அழைத்து வந்தார். ரோமையில் அவர் திருந்தி விடுவார் என்று நினைத்தார். ரோமை அவரை மீண்டும் கெடுத்து போட்டது. ஆகவே அங்கிருந்து அவர் மிலான் நகரத்திற்கு சென்றார். அம்ப்ரோசியாருடைய மறையுரைகளை கேட்கும்படியாக செய்தார். அப்பொழுது எடுத்து வாசி என்கிற குரலொலி அவரிடத்திலே உள்ளத்திலே ஒலித்தது. அவர் எடுத்து வாசித்தது இந்த பகுதி என்று சொல்லுகின்றார்கள். இது அவர் தன்னுடைய எழுத்திலும் இதை பதிவு செய்திருக்கிறார். இந்த பகுதி தான் அவருடைய வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போட்டது. அவருடைய மனமாற்றத்திற்கு வாசகமாக இந்த பகுதி தான் அமைந்தது. இருளாகிய பாவத்திலிருந்து ஒளியாகிய கிறிஸ்துவுக்குள் அவர் வழி நடக்க துணையாய் அமைந்தது என்று இந்த பகுதியை குறித்து அழகாக சொல்லுகிறார்கள். ஆகவே இந்த பகுதி நம்மையும் அவ்வாறு ஒரு மனமாற்றத்திற்கு, ஒரு புது வாழ்வுக்கு அது அழைக்கிறது என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். இரவு முடிய போகிறது, பகல் நெருங்கி உள்ளது. ஆகவே இருளின் ஆட்சிக்குரிய செயல்களை களைந்து விடுங்கள், ஒளியின் ஆட்சிக்குரிய படைக்கலன்களை அணிந்து கொள்ளுங்கள். இறுதியாக அது முடிக்கிற பொழுது வசனத்தை பாருங்கள். நாம் ஊனியல்பின் நாட்டங்களுக்கு இடம் கொடுக்க வேண்டாம்.
ஆவிக்குரிய ஒரு வாழ்க்கை, அதற்குரிய அணிகலன்களை அணிந்து கொள்ளுங்கள், இயேசு கிறிஸ்துவை அணிந்து கொள்ளுங்கள் என்று அது அழைப்பு விடுக்கிறது. ஆகவே இந்த திருவருகை காலத்தின் முதல் ஞாயிறு நமக்கு விடுக்கிற செய்தி எல்லாம் நம்பிக்கையாய் இருங்கள், தூய்மையில் வாழுங்கள், இப்பொழுது அதை விரைந்தே செய்யுங்கள், உடனடியாக செய்யுங்கள் என்பதுதான். இறைவார்த்தைக்கு செவிமடுப்போம். இந்த புதிய திருவழிபாட்டு ஆண்டின் தொடக்கத்திலேயே நாம் புது வாழ்வு காண்போம். ஆமென்.